கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைச்சுக்கணும். மனுஷன் கேட்குறோம், ஆனால் அவன் விட்டுருவான். நீங்கள் மனுஷன் உதவி கேட்பீங்க, கர்த்தர் உங்களுக்கு ராஜ்யபாரத்தை கட்டளையிடுவார். தலைப்பே தான், நீ மனுஷன் உதவி கேட்ப, அவன் உதவி செய்ய மறந்துடுவான், ஆனால் கர்த்தர் உங்களை சிம்மாசனத்தை கொடுப்பார். ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதுமன்றி நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்றான். அவன் போ பானபாத்திர பாருன்ற ஒரு கா ரிக்வஸ்ட் பண்ணுறான். ஐயா, நான் அந்த இடத்துல என்னை கொண்டு வந்துட்டாங்க சிறைச்சாலையில், நான் எந்த தப்பிதமும் செய்யலை, எனக்காக நீங்கள் ப்ளீஸ் இந்த இடத்துல இருந்து போகும்போது என்னை இங்கேருந்து கொண்டு போயிருங்க, நீ பார்வோன்ட்ட எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுன்னு. பல காரியங்களுக்கு நம்ம திருமண காரியம் அல்லது ஏதோ ஒரு காரியத்துக்கு நம்ம ரெக்கமெண்டேஷன் போகிறோம். பேங்குக்கு, லோனுக்கு, அல்லது ஒரு அரசியல்வாதியை தேடி கலெக்டர் ஆஃபீஸுக்கு, இப்படி பார்த்தீங்கன்னா அது உதவிக்கு போகிறோம். கர்த்தர் சொல்லுகிறது, நான் கர்த்தர் உன் கூட இருக்கிறார் தான் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தாரே. ஏசாயா ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்னாவது வசனத்திலேருந்து நாலாவது வசனம் தான் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் அவனோடு இருந்தார். மனுஷன் அவன் அவன் இந்த நன்றியை மறந்துடுவான். மனுஷன் நன்றி மறப்பான், கர்த்தர் அவனை சிங்காசனத்தில் உயர்த்துகிற கர்த்தர். மாற்றம் இல்லை, கர்த்தர் உங்களை அப்படி உயர்த்துவார். அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த அதிகாரத்துல பாருங்க, இவன் ஒரு காலகட்டத்தில் வேற வழி கிடையாது. பார்வோன் சொப்பனத்தை பார்க்குறான், சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லனா பானபத்திரக்காரனும் சிக்கல் சொல்றான். அப்ப எனக்கு ஒருத்தனை தெரியும், நான் இப்படி எனக்கு சொப்பனத்துக்கு விளப்பு விளக்கம் கொடுத்தா எனக்கு உதவி செய்தான். இப்போ பாருங்க, நீங்க நன்றி செய் நன்மை செய்யும் போது நன்மையை மறந்துட்டா கர்த்தர் ஏதாவது ஒரு கோணத்துல நன்மை செய்து அந்த நன்மைக்கு பிரதிபலன் எது தெரியுமா? பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல கொண்டு உயர்த்தி மொத்த சாம்ராஜ்யத்தையும் ஆளுகிற ஒரு தன்மை ஆண்டவரால் கூடாதது ஒன்றே இல்லை. அப்படி ஆண்டவர் உங்களை உயர்த்தி தேவ வல்லமையை வெளிப்படுத்தி உங்களை அந்த சிங்காசனத்துல கொண்டு பாரு. எந்த மனுஷன்டையும் போகாதுங்க, என்ன பாரு, நான் உனக்கு உயர்த்துவேன். அப்படிதான் யோசேப்பை உயர்த்தினார், உங்களை அப்படி உயர்த்துவார். என்ன பாரு, மோசேயை சொன்னார்ல, சந்தித்தார்ல, மோசேயை பார்வோனுக்கு முன்னால் கொண்டு ஒத்து உயர்த்தினாரே, பார்வோனுக்கு பயந்து போனா. நீங்க யாரை கொண்டு பயப்படுறீங்க? யாரை கண்டு? யாரையும் பார்த்து பயப்படாதுங்க. உங்க பிரச்சனையை பார்த்து பயப்படாதுங்க. பிரச்சனைக்குள்ள இயேசு இருக்கிறார். கடல்ல கப்பிணத்துல தூங்கிட்டு இருந்தாரு, பிரச்சனை.
ஆண்டவர் இயேசு அங்கே இருந்ததால் என்ன? காற்றே இறையாதே, அமைதியாயிரு. விடிவு என்னன்னா பெரிய புதையல். அப்படி ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எங்களை நல்ல தகப்பனே, மனுஷனை நம்பி நம்பி நாங்கள் மோசம் போயிட்டோம்ப்பா. இப்போ எனக்கு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு, உங்களை நம்பி வந்திருக்கிறோம். யோசேப்பை போல உயர்த்துங்க, மொர்தெகாயை போல உயர்த்துங்க, தானியேலை போல உயர்த்துங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை போல எங்களை உயர்த்துங்க, பேதுருவை போல எங்களை உயர்த்துங்க. நாங்கெல்லாம் அப்படி வந்திருக்கோம்ப்பா. மனுஷனை நயனை நம்பல, உங்களை நம்பி இருக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.